Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian சார் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ வந்து ரெட் பிக்ஸோட ஃபெலிக்ஸ்க்கு ஜாமீன் வந்து அவங்க கொடுத்துட்டாங்க சார். ஆனால் அது என்ன சார் இது ரெட் பிக்ஸை வந்து முடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கே சார், இது எப்படி சார் பார்க்கறது நம்ம?
இல்லைம்மா, இது சவுக்கு இணையதளத்தை பல பல முறை நீதிமன்றம் முடக்கியிருக்கு.
ம்
சவுக்கன் முடங்கியே போயிட்டார்.
சார், அப்புறம் சவுக்கு சங்கர் அவருக்கு கூட வந்து நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த டைமில் என்னோட கைதுக்கு காரணம் உதயநிதி அவர்கள் தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அது ஒரு பரபரப்பாக பேசப்படுதே சார். இது வந்து பாதி பேர் சமூக வலைதளத்தில் இவர் நடிக்கிறாரு, அது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி வேற பார்க்கப்படுது. இது எப்படி சார் உங்களோட அரசியல் அனுபவம்?
அம்மா, நீங்கள் இதுதான் ஜனநாயகம். நீங்கள் சேலத்தில் ஒரு நீலகிரியிலேருந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. சேலத்தில் நெஞ்சு வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு. ஆஸ்பத்திரிக்கு போய் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறாரு. காவல்துறை அதெல்லாம் முடியாதையா இப்போ அப்படின்னு கூட்டிகிட்டு வரலையே. ப்ரெஸ்ஸை உதயநிதி தான் நான் என்னுடைய கைதுக்கு காரணம் போகிற வர்ற வழியில் கொளுத்தி போட்டு வர முடியுது. இந்த ஜனநாயகம் அதை அனுமதிக்குதே, காவல்துறை அதை அனுமதிக்குதே. அதுதான் திமுக. அதுதான் திமுக. திமுகவை யார் ஆட்சி செய்கிறார்கள், யார் இயக்குகிறார்கள், அது எங்கிருந்து இயக்கப்படுகிறது, ஒன்றுமே தெரியலம்மா.
சார்,
திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிற நக்கீர் ஏமா வரேன், nakkeeran prakash, nakkeeran prakash கள்ளக்குறிச்சி வழக்கில் அவரை கடத்திட்டு போய் கொலை முயற்சி நடந்தது ஒரு பத்திரிகையாளர் இல்லையா?
இப்போ இந்த போலீஸ்காரங்க ஆ ம் ம் ம்
இப்போ அவர் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தை பற்றி எழுதுறாரு.
ம்
எழுதியதற்காக இந்த திமுக அரசு அவருக்கு சம்மன் கொடுக்குது. சம்மன் கொடுத்து நீ எழுதக்கூடாது, எங்கே விழுப்புரம் சிபிசிஐடி ஆஃபீஸில் அவரை ஒரு மணி நேரம் வைத்து உங்களுக்கு யார் இந்த தகவல் கொடுத்தா, என்ன பின்னணி? ஐயா ஒசாமா பின்லாடனாயா பின்னணி? அப்போ ஒரு ஒரு ஊடகவியலாளனை, ஒரு பத்திரிகையாளனை ஒரு மணி நேரம் விசாரிக்க வேண்டிய தேவை என்ன? அவர் படம் எடுக்க வேண்டிய தேவை என்ன? அவரோட குற்றவாளியா? அவர் என்ன ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குற்றவாளியை போல இவர் நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
சார்
நீங்கள் சிபிசிஐடி ஐஜி அன்பு அவர் தான், அவர் ஊடகவியலாளர்களுக்கு நண்பர். அதை தாண்டி நீங்கள் எந்த அரசு வந்தாலும் அவர் சிபிசிஐடி ஐஜியாக இருப்பார். அதுக்கு அது ஒரு பெரிய ரகசியம். ஆக சவுக்கு சங்கரை ஊடகத்தில் பேச விடுது, நக்கீரன் பிரகாச ஊடகத்தை எழுதியதுக்காக விசாரிக்குது.
சார் இப்போது Correct sir.
எப்படி எவ்வளோ முரண்பாடு பாருங்க.
இப்போ எனக்கு இன்னொரு இதில் கொஸ்டின் என்னென்னா, இப்போ சவுக்கு சங்கர் அவர் பேசினது வந்து எல்லாமே இப்போது ஸ்டாலின் அவர்களும் பார்த்துருப்பாங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பார்த்துருப்பாங்கல்ல சார். பார்த்ததுக்கு அப்புறமே அந்த போலீஸ் அதிகாரியை ஏன் அவரை பேச விட்டீங்கன்ற அந்த கொஸ்டின்ஸ் அவங்க கேட்டிருக்கணும்ல, கேட்டாங்களா, கேட்டிருப்பாங்களா? அது மாதிரியான ஒரு சந்தேகம் வருது இல்லை சார். இப்போ சவுக்கு சங்கர் இவ்வளோ ஓப்பனாக இந்த சினிமாவில் வரா மாதிரி இப்படி வந்து ஒரு அறிக்கையோ இல்லை வந்து ஓப்பனாக இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் அகெயின்ஸ்ட் வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டு போகிறது, இது எப்படி சார் இப்போ இவங்க பார்த்தாங்க?
அரசு பலவீனமாக இருக்குமா? வேற என்ன? போலீஸை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமையில் இவர்கள் இல்லை. நான் தான் சொன்னேன், ஐஜி அன்பையா அவன் கட்டுப்படுத்தலையே, நக்கீரனுக்கு ஆதரவாக நக்கீரன் தான் திமுகவுடைய எல்லா பழிபாவங்களையும் சுமக்கிறது. திமுக செய்கிற அத்தனை தவறுகளையும் சமாளிப்பது நக்கீரன் தான். இப்போ இப்படி அரசியல் ரீதியாக சமாளிப்பது திருமாவளவன். திமுக என்ன துரோகம் பண்ணாலும் தூக்கி சுமப்பது திருமாவளவன், பத்திரிகை நக்கீரன். இரண்டு பேருமே திமுக அதிகாரிகளால், திமுக அதிகார மையத்தால் பழி வாங்கப்படும். இங்கே தலித் இளைஞன் பூரா பாதிக்கப்படுறான். இங்கே நக்கீர கோபாலன்னா சொந்த மாமனாரே இறந்துட்டார் ஜெயலலிதாவுடைய அட்டூழி அநியாயத்தில். எத்தனை உயிர் போயிருக்கு. ஒரு பத்திரிகை நடத்துவதற்கு எத்தனை உயிரை காவு கொடுக்க வேண்டியிருக்கு மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு சேர்ப்பதற்கு. அப்போ உயிரை கொடுத்து உருவாக்கிய பத்திரிகை தான் நக்கீரன். இப்போ கூப்பிட்டு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு உலகம் பூரா தெரியுமா?
ம்.
கள்ளச்சாராய சாவு அரசனுடைய மெத்தனா, காவல்துறையுடைய மெத்தனா, காவல்துறை காசு வாங்கிட்டு சாராயம் காய்ச்சி விட்டுறான். காவல்துறை அதிகாரி எத்தனை பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கீங்க? எல்லா அதிகாரியும் ஒரு வாரம் டிரான்ஸ்ஃபரு, அப்புறம் மறுபடியும் அதே போஸ்டிங் வந்து உட்காந்தாச்சு.
இடமாற்றம் பண்றதுனால மட்டும்
என்ன எப்படி ஒழிச்சிட முடியுமா? கள்ளச்சாராய மாமூலம் ஒழிச்சிட முடியுமா? இப்போ போய் பாருங்க, கல்வராய மூலம் கல்வராய மலை பூரா என்ன காய்ச்சறான்? கள்ளச்சாராயம் காய்ச்சறான்.
திரும்பியும் வந்தாச்சு.
5 மாவட்டத்தில் இதுதான் ஊழல். அப்போது அரசு அதிகார மையம் அதிகாரிகள் பெரியார் தான் அத்தனை பேருமே நீங்கள் படித்தவன், பணக்காரன், பதவிக்காரன் அத்தனை பேருமே நீங்கள் மக்களுக்கு எதிரானவன் பெரியார் சொல்லுவார். இப்போ அதுதான் இப்போ நிரூபிக்கப்படுகிறது. மக்களை யார் காப்பாற்றுவாங்க?
இப்போ இலங்கை கடற்படையினர் அவங்க வந்து நம்ம ராமேஸ்வரம் கடற்படையினர் இவங்க இப்படி இருக்காங்கல்ல சார், நம்ம மீனவர்களை தொடர்ந்து சிறைப்பிடிக்கிறதும், நம்மளோட விசைப்படகுகளை வந்து தொடர்ந்து அவங்க எடுத்துகிட்டு போகிறதும், அவங்க கொண்டு போய் அதை வச்சுக்கிறதும், அதுக்கான நமக்கு வந்து எதுவுமே ஒரு சன்மானமும் கொடுக்கல, இங்கேருந்து ஜெயிலுக்கு போய் அவங்கள அடைச்சி வைக்கிறதும் தொடர்ந்து இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் சார் இருக்குது. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லை. சார் நியூஸ் ரீடராக நானே நியூஸ் நாங்கள் தொடர்ந்து எத்தனையோ வருஷமாக இதை படிச்சுட்டு தான் இருக்கோம். இதுக்கு வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த நியூஸ் எடுக்கணுமா, இது இந்த ஸ்டெப் எடுக்கணுமா, இல்லை நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கணும் சார்? ஏன்னா இதுக்கு முன்னாடி அமைச்சர் ஜெயக்குமார் அவர் தான் வந்து இருந்தார் அந்த ஏடிஎம்கே பீரியடில். இப்போ இருக்கிற அமைச்சரும் வந்து எந்த மாதிரியான ஒரு டெசிஷன் எடுக்காத மாதிரியே இருக்கே சார். தொடர்ந்து இப்போ முந்தானேத்தி கூட ஒரு விஷயம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, விசைப்படகுகளை இடிச்சு அப்புறம் நடு இதில் வந்து ஒரு பாடி ஒதுங்கி அப்புறம் நிறைய பேர் தப்பிக்க ட்ரை பண்ணி அவங்கள கொண்டு போய் ஜெயிலில் அங்கே போட்டு இப்போ கூட அவங்க கருணை அடிப்படையில் ரீசெண்டாக வந்து ஒரு 100 பேரை வந்து ரிலீஸ் பண்ணதாக வந்து நாங்கள் படித்தோம் சார் நியூஸு. இது ஏன் சார் ஒரு முடிவே இல்லாமல் இருக்குது?
இதுவரை 1000க்கு மேற்பட்டவர்களை சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். படகு மோதி திட்டமிட்டு மூழ்கடிக்கப்படுகிறார்கள்.
இப்போ இந்தியா ஒரு மிகப்பெரிய இராணுவ வலிமை உள்ள உலகத்தில் 6வது நாடு. இலங்கை இந்தியாவுக்கு அருகில் ஒரு மாநில அளவில் கூட இல்லாத ஒரு நாடு. இந்த நாடு இந்திய மீனவர்களை பல அதாவது ஒரு 1500 2000 பேர் இதுவரை சுட்டு கொல்லப்பட்டதுக்கு ராமேஸ்வரம் காவல் நிலையத்திலோ மண்டபம் காவல் நிலையத்திலோ ஒரு புகார் கூட இதுவரை பதிவு செய்யப்படவில்லை.
சார், இது எப்போதுலேருந்து சார் ஸ்டார்ட் ஆகுது இந்த விஷயம்?
இந்த விஷயம் எப்போ இருந்து அதிகமாக ஸ்டார்ட் ஆகுதுன்னா 2009 புலிகள் இயக்கம், அதாவது தமிழீழ விடுதலை போராட்டம் மௌனித்த பிறகு அதிகமாக இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் கப்பல் படை அங்கே வருவதே இல்லை. ஏன்?
ம்.
புலிகள் தான் பாதுகாப்பு.
சாம்ராஜ்யம் அப்படின்ற மாதிரி சார்.
ஆமாம், புலிகள் தான் இந்திய மீனவருக்கும் இலங்கை மீனவர்களுக்குமான பாதுகாப்பு. புலிகள் இராணுவம் தான்.
அம்சமா. Okay sir.
அப்போது புலிகள் இருக்கிற வரை இந்த மீன்பிடி படகு என்பது இலங்கை கடல் படை, இலங்கை கடல் பகுதியிலையும் மீன் பிடிக்கலாம், இந்திய கடல் பகுதியிலையும் மீன் பிடிக்கலாம், எல்லை தாண்டி சர்வதேச கடல் பகுதியிலையும் மீன் பிடிக்கலாம். எந்த விதமான இடையூறும் இல்லை. நீ கன்னியாகுமரி மீனவர்கள் டிகோகாசியா தீவு எங்கள் இந்துமா கடலுடைய நடுப்பகுதியில் போய் பிடிக்கிறான்.
ம்.
அது வந்து அந்த தீவு யாருக்கு சொந்தமான தீவுனா பிரிட்டிஷுக்கு சொந்தமான தீவு.
ம்.
பிரிட்டிஷுக்கு சொந்தமான தீவில் போய் மீன் பிடிக்கிறான். யாரும் அவர்களை கைது செய்வதில்லை. குஜராத் மீனவர்கள் பாகிஸ்தானில் போய் மீன் பிடிக்கிறான். பங்களாதேஷ் மீனவர்கள் பர்மா எல்லையில் போய் மீன் பிடிக்கிறான். அவர்களெல்லாம் சுட்டுக் கொள்வதில்லை. 20 கடல் மைல் தான். 10 கடல் மைல் இந்தியா எல்லைக்கு சொந்தமானது, 10 கடல் மைல் இலங்கைக்கு சொந்தமானது.
ஸ்ரீலங்கா ம்.
நான் கச்சத்தீவுக்கு போயிருக்கேன்.
ம்.
கச்சத்தீவில் இருந்து பார்த்தா இலங்கை தெரியும்.
ம்.
ஆனால் கச்சத்தீவு யாருக்கு சொந்தமானது? இந்தியர்களுக்கு சொந்தமானது. ஒரு காலத்தில் இந்திரா காந்தி அதை தாரை வார்த்து கொடுத்த பிறகுதான் கச்சத்தீவு தமிழர்களுக்கு கையை விட்டு போய்விட்டது.
அதான் இப்போ தாரவாத்து கொடுத்துருக்காங்க.
இப்போது இந்த இலங்கை இராணுவத்திற்கு இவ்வளவு 400 படகுகள் மீன்பிடித்து கொண்டிருக்கிறது. 400 படகுகள் மீன் பிடித்து கொண்டிருக்கிற பொழுது 10 கடல் படைக்கு சொந்தமான கப்பல் அங்கே வருது.
ம்.
வந்து இதை வெளிச்சத்தை உயர் அதிகபட்ச வெளிச்சத்தை ஒளிபெருக்கியில் சொல்கிறாங்க, உடனடியாக இங்கிருந்து வெளியேறி விடுங்கள். இது ஆமாம்.
சார் டெய்லி நடக்குது சார் இந்த விஷயம்.
இப்போ என்னென்னா, மீனவனுக்கு கடல், இந்திய கடல் எது எது, இலங்கை கடல் எல்லை எதுன்னு தெரியாது. நீங்கள் போகிறவன் கடல் எல்லை தாண்டி தான் போவான். மீன் எங்கே இருக்கோ அங்கே தான் போவான் அவன். அதுதான் மீனவனை தவிர நீங்கள் இலங்கை இந்திய கடல் பகுதி எது என்று அங்கே கேட்டாக போட்டு வச்சுருக்கு, இல்லை அது வேலி போட்டு வச்சுருக்க, இல்லை.
இரவில் கூட்டம் கூட்டமாக மீன் பிடிக்க போகிறவன் வலையை இழுத்து அவன் பாட்டு போயிட்டே இருப்பான்.
ம்.
அவர்களை இலங்கை கடற்படை ரோந்து கப்பல் மோதி திட்டமிட்டு அவர்களை தாக்குதலுக்கு உள்ளாகுது. இதில் ஏறக்குறைய பார்த்திங்கன்னா 59, 54 வயசு, 64 வயசு இப்படி மூக்கையா, முனியசாமி, ராமச்சந்திரன், முத்து முனியாண்டி 4 பேர். 4 பேர் போட்டு மோதினே கடலில் மூழ்கிருச்சு இவர்கள் மீன்பிடி படகு. இதில் மலைச்சாமி இறந்து பாடி ஒதுங்குது. முத்து முனியாண்டி, மூக்கையா தேவர் 2 பேரும் கடலை உயிருக்கு போராடுறாங்க. இவர்களை கைது செய்து கொண்டு காங்கேசன் துறை ஜெயிலில் போட்டுடுறாங்க. இப்போது ராமச்சந்திரன் இன்னும் பாடியே கிடைக்கல, தேடிட்டு இருக்காங்க.
சார் எனக்கு ஒரு டவுட்டு சார். இப்போ இவங்க வந்து கடல் தாண்டி, எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா கூறி இவங்கள கொண்டு போய் அங்க போய் அவங்க அடைச்சிடுறாங்கல்ல சிறையில. அது எப்படி சார் ஒரு வருஷம்லாம் அடைக்கிறாங்க?
இல்லைம்மா, அதாவது இந்தியாவிலிருந்து அவர்கள் உறவினர்கள் யாராவது போய் அவருக்கு சட்ட ரீதியாக ஒரு வழக்கறிஞரை வச்சு வழக்கு நடத்தினா தான் அவரை வெளியில் எடுக்க முடியும். இல்லைன்னா உள்ளே கிடந்து சாக வேண்டியதுதான். நான் ஒரு 10 வருடங்களுக்கு முன்பு கச்சத்தீவு போயிருந்தேன்.
ம்.
கச்சத்தீவு திருவிழாவுக்கு போயிருந்தேன். அப்போது இந்திய கடற்படை கப்பலும் நிற்கிது, இலங்கை கடற்படை கப்பலும் நிற்கிது, 2 நாட்டு கடற்படை கப்பலும் நிற்கிது.
ம். <coughs>
அதை தாண்டி தான் போகணும் கச்சத்தீவுக்கு. கச்சத்தீவு நம்ம கச்சத்தீவுக்கு இலங்கை அரசாங்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போகணும்.
ம். சரி.
இப்படி இருக்குது.
ம்.
அப்போது அங்கே 2 பேர் பாறை மேலே இயற்கை உபாதைக்கு போனவங்க சறுக்கி கீழே விழுந்து கால் உடஞ்சிருது.
ம்.
கால் உடைஞ்சா இப்போ இந்திய கப்பல் படை என்ன சொல்லுது, திருவிழா முடிந்த பிறகு தான் கிளம்பி போகணும். எப்போ அடுத்த நாள் மதியம் 2 மணிக்கு தான் போட் கிளம்பணும். இது இரவு 12 மணிக்கு நடந்தது. அவ இலங்கை அரசு என்ன சொல்கிறான், யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறாங்கிறான். யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போய் 2 பேரையும் அனுமதி கொடுத்து அங்கே அட்மிட் போட்டால் அவர்கள் எப்போ இந்தியாவுக்கு எப்படி எப்படி வருவான்? அவனுக்கு பாஸ்போர்ட்டு கிடையாது, அவன் எப்படி வருவான்? இதை பெரிய வழக்கு போட்டு எங்கே கொழும்பு உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தான் இவன் 2 பேரும் எடுக்கணும். எத்தனை லட்சம் செலவாகும். அதனால் மீனவர்கள் போகிற என்ன சொல்கிறான், இல்லை நீ இலங்கை கொண்டு போகாத, இந்தியாவுக்கு கொண்டு போயிரு.
இந்தியாவுக்கு அடுத்த நாள் 2 மணிக்கு தான் போட் கிளம்பணும், அவருக்கு கிளம்பக்கூடாது, டெல்லியிலேருந்து எங்களுக்கு உத்தரவு அதுதாங்கிறான்.
ம். ம்.
அப்போது இந்திய மீனவர்களுக்கு இந்திய அரசே பாதுகாப்பு இல்லை.
எந்த ஆட்சி வந்தாலுமே வந்து இல்ல சார், மீனவர்கள் வந்து தொடர்ந்து அவங்களுக்கான இத உரிமைய போராடிட்டு தான் இருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
அதாவது அவங்களுக்கு அரசியலே இல்லைம்மா. மீனவர்கள் 13 மாவட்டத்தில் இருக்காங்க. 13 மாவட்டத்திலையும் அவர்கள் எல்லாம் அதிமுக தான் ஓட்டு போடுவாங்க, எல்லாமே எம்ஜிஆர் ஆட்கள். ஆனால் இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க.
ம்.
40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மீனவர் பிரச்சனையை நாடாளுமன்றத்தை தான் பேசுவாங்களான்னா யாரும் பேசலை.
ம்.
நீங்கள் நவாஸ் கனி வந்து Muslim League MLA sir MP, திமுக ஆதரவு பெற்ற முஸ்லீம் லீக் எம்பி, இவராவது நாடாளுமன்றத்தில் மீனவர் பிரச்சனை பேசுவார்னா அவரும் பேசுவதில்லை.
ஆமா, ஆமா. ம். ம்.
ஏன்னா அவருக்கு மீனவர் ஓட்டே தேவையில்லை, மீனவர் வாக்கே அவருக்கு தேவையில்லை, இந்து வாக்கும் தேவையில்லை.
ம். ம்.
அவருக்கு 28.5% முஸ்லீம்கள் வாக்கு இருக்குது.
மைனாரிட்டீஸ்
நீங்கள் ஏறக்குறைய 20 லட்சம் பேரில் 28னா நீங்கள் ஏறக்குறைய 3 3 6 லட்சம் ஓட்டு அவருக்கு வந்துடுது.
ம்.
அவர் எம்பி ஆயிடுறாரு.
ம்.
இப்போ இந்த முறை
இந்த வாட்டி எம்பி ஆயிட்டாங்க சார்.
எம்பி ஆயிடுறாரு. அப்போது அவர் நவாஸ்கனியை பொறுத்த வரைக்கும் மீனவர் பிரச்சனையை அவருக்கு ஒரு பெரிய பொது பிரச்சனையாக அவரை அணுகுவதே இல்லை. மீனவர்கள் சொந்த நாடாளுமன்ற உறுப்பினர்னு அவர் அணுகுவதே இல்லை. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருமே போய் நீங்கள் பிரதமர் அலுவலகத்தை இல்லைன்னா பாதுகாப்பு அமைச்சர் அலுவலகத்தை அணுகணும். ஏன்னா மீனவர்களுக்கு இந்திய கப்பல் படை, கோஸ்ட் கார்டு, எல்லை பாதுகாப்பு படை தான் பாதுகாக்கணும்.
ம். ம்.
அது அவர்கள் பாதுகாப்பதாக தெரியவில்லை. அப்படி பாதுகாத்தா 1000 2000 பேர் சுட்டு கொல்லப்பட்டு ஒரு எஃப்ஐஆர் கூட இதுவரைக்கும் போடலை. அப்போ இந்த இந்திய அரசு இலங்கைக்கு ஆதரவாக இருக்கா, தமிழர்களுக்கு எதிராக இருக்கா? இதுதான் இப்போ பெரிய சர்ச்சை. நீங்கள் பல நாள் போராட்டம், மீனவர்கள் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு. மாணவர், அதாவது மீனவர்கள் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் போராட்டத்தை விட அதிகமாக போராடுறான். ஆனால் இதற்கு ஒரு தீர்வே எட்டப்படலைன்னா மாநில அரசும் கண்டுகொள்வதில்லை, மத்திய அரசும் கண்டுகொள்வதில்லை. இங்கே மீனவர்கள் ஓட்டு பூரா யாருக்குன்னா அதிமுகவுக்கு தான் மீனவர்கள் ஓட்டு பூரா விழுகும். 7 மாவட்டம் இருக்குது கடலோர மாவட்டங்கள்.
ம்.
இந்த கடலோர மாவட்டங்களில் அத்தனையும் முழுக்க முழுக்க அந்த மீனவர்கள் குப்பை எங்கே இருக்குது? நீங்கள் கடலை ஒட்டி தான் இருக்கும்.
கடலை ஒட்டி தான் இருக்கும். ஏன்னா அவர்கள் கடல் தொழில் செய்கிறவர்கள் அத்தனை பேருமே கல்வி இப்போ பெரிய அளவில் கல்வி அவரிடம் போய் சேரல. மீனவர் மகன் மீனவனாக தான் இருப்பான், இப்படி தான் இருக்கான்.
இப்போ வரைக்கும் அப்படியே தான் சார்.
நீங்கள் எங்கே அவன் வீடு பூரா புறம்போக்குள்ள தான் இருக்கும். எங்கே கடற்கரை ஒட்டி தான் குடியிருப்பான். அவனுக்கு பட்டா சிட்டா அடங்கல் கிடையாது.
ஆனா அவங்க எத்தனை ஜெனரேஷன்ஸா அந்த மாதிரி இருப்பாங்க சார். அந்த மாதிரி
ஏன் அதாவது 1000 ஆண்டு காலமாக அவங்களுக்கு அதான்.
அவங்களுக்கு தொழில் அதுதான் இருக்கும்.
அப்போ அவர்களுக்கு கல்வி போய் சேரல, அரசியல் போய் சேரல, அவர்களுக்கு விழிப்புணர்வு போய் சேரல.
ஆமா சார்.
அப்போ எம்ஜிஆர் தான் பாடுவார், கடல் மீது படகு செலுத்தினால் எங்களுக்கு தண்ணீர் தருபவர் யாரோ, எங்கள் பெண்கள் கண்ணீரில் மிதக்கிறார்கள், நாங்கள் தண்ணீரில் மிதக்கிறோன்னு எம்ஜிஆர் தான் மீனவன் ஒரு படத்தில் பாடுவார்.
சார் அவங்க டெய்லியுமே வந்து அந்த போராட்டம் நடந்துதான் சார் இருக்கு. டெய்லியும் இவங்களும் வந்து எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து என்ன சொல்றது, ஜிபிஎஸ் கருவிலாம் அதெல்லாம் லட்சக்கணக்கில் செலவாகும் போல இருக்கு சார். அந்த வலை அது எல்லாமே வந்து ரொம்ப வந்து காஸ்ட்லியான ஒரு வலை. இவங்களும் எவ்வளோ சார் அதெல்லாம் வந்து இழந்துட்டு ஒவ்வொரு வாட்டியும் உயிரை பாதுகாத்துட்டு இவங்க தப்பிச்சுட்டு வர முடியும். இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கண்டிப்பாக எடுத்து தானே சார் ஆகணும்.
இல்லை மத்திய அரசாங்கம் தான். மத்திய அரசாங்கத்தை தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கணும். இங்கே அது போன்ற எந்த அரசியலுமே இல்லை. 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மிகப்பெரிய கார்ப்பரேட்டுகள். இதை பற்றி டிஆர் பாலு பேசுவாரா? டிஆர் பாலு ஒரு கடலோர மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், தஞ்சாவூர் மன்னார்குடிக்காரர் தான். ஆனால் இவரே ஒரு கப்பல் கம்பெனி அதிபர். இவர் பேசுவாரா நாடாளுமன்றத்தில்? இனிமேல் ஒரு உயிரோட போகக்கூடாது எங்கள் மீனவனுடைய உயிர்.
குஜராத் அவர் குஜராத்
ஜெகத்ரட்சகன் பேசுவாரா? தயாநிதி மாறன் அவரும் கடலோரம் தான். அவர் ஓட்டு போட்ட மக்கள் பூரா நீங்கள் பட்டம் பார்க்க மீனவர்கள் ஓட்டு போட்டிருக்கான் இல்லையா? மீனவர்கள் வாக்குகளை வாங்குகிற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய அமைச்சராக கூட இருந்திருக்காங்க. ஆனால் எந்த காலத்திலும் மீனவர்களுக்காக குரல் நாடாளுமன்றத்தில் ஒழித்ததே இல்லை. 40 நாடாளுமன்ற மன்றம் ஏறக்குறைய 18வது நாடாளுமன்றம் இது. 40னா ஏறக்குறைய 400 8 4 4 720 இந்நாள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர் எத்தனை பேர் மீனவர் பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசுகிறாங்க? மீனவர் கிராமங்கள் நீங்கள் தேர்தல் புறக்கணிப்பு, தேர்தல் பகிஷ்கரிப்பு, இப்படி பல போராட்டங்கள் நடத்திட்டாங்க. ஆனால் மீனவனுடைய உயிர் இலங்கை கப்பல் பட ஈவு இறக்கம் இல்லாமல் சுட்டுக் கொள்கிறது. பாகிஸ்தான் சுட்டுக் கொள்வதில்லை, பங்களாதேஷ் சுட்டுக் கொள்வதில்லை, பர்மா சுட்டுக் கொள்வதில்லை, மாலத்தீவு, மொரீசியஸ் எங்கேயுமே மீனவனுடைய உயிரை பறிப்பதில்லை. அண்டை நாடு 10 கிலோமீட்டர் கடல் மைல், அந்த பக்கம் 10.
ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் என்ன மாதிரியான சார் ஒரு இது எடுக்கும் இந்த மாதிரி அவங்களோட மீனவர்கள் என்ன மாதிரி?
இந்திய அரசு மீது பயம் இல்லை, இந்திய கப்பல் படை மீது அக்கறை இல்லை. இந்திய கப்பல் படை இப்போ அந்த மீனவனை ஏறக்குறைய போட்டை மோதி கடலுக்குள் மூழ்கடித்த இவர்களை இந்திய கடலோர காவல் படை நீங்கள் உடனே நடவடிக்கை எடுத்திருக்கணும். எடுக்கலை. என்ன காரணம்னா, இங்கே தமிழர்களை ஈவு இறக்கமில்லாமல் சுட்டு கொள்ளலாம், மோதி மூழ்கடிக்கலாம், எது வேண்டுமானாலும் செய்யலாம். இவர்களை கேட்க நாதியே இல்லை.
பாதுகாப்பும் இல்ல. பாதுகாப்பும் இல்ல சார் உங்களுக்கு மீனவர்கள்.
அப்போ இந்த மீனவர் அரசியலை, மீனவர்களுக்கான உரிமையை மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய மீனவர்கள் ஒட்டுமொத்த மீனவர் திரள் போராட்டம் நடத்தி ஆகணும். ஏன்னா அவருடைய உரிமை என்ன என்பதே தெரியாமல் இருக்காம அந்த மக்கள்.
ம்.
பல மீனவர் தலைவர்கள் அரசுக்கு சார்பாக போராட்டம் ஆரம்பிக்கிறது. அரசு முடிச்சுக்க சொன்னால் போராட்டத்தை முடிச்சுக்கிறது. இப்படி தான் ஓடிட்டு இருக்க தவிர, எனக்கு தெரிந்த ராமேஸ்வரத்தில் மீனவர்களுக்கு வட்டிக்கு கொடுக்கக்கூடியவர்களெல்லாம் மீனவர் தலைவர்கள். மீன் பிடிக்கிறதில்ல, மீனவர்களை சுரண்டுகிறவன் பூரா மீனவர் தலைவர்கள். இப்படி பல மீனவர்கள் வாழ்வாதாரம் சிதறடிக்கப்படுகிறது, சிக்கி சின்னாபின்னமாக்கப்படுகிறது. இதை தாண்டி இலங்கை கப்பல் படையும் தன்னுடைய பங்குக்கு இவர்களை படகை மோதி படகை உடைத்து அவர்களை கடலிலே தத்தளிக்க விட்டு போயிடுது. அப்படி தத்தளிக்கிறவனை பிடிச்சி காப்பாற்றி சிறையில் அடிச்சிருது. மீனவர்களுக்கான அரசியலை மீனவர்களை மீட்டெடுத்து கொள்ள வேண்டும். மீனவர்களுக்கான அரசியலை மீனவர் தலைவர்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். மீனவர்கள் உடைய பிரச்சனையை நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய காதில் செவுடன் காதில் ஊதிய சங்காகத்தான் இருக்கும். நவாஸ்கனியை பொறுத்த வரைக்கும் நவாஸ்கனி நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர், சிறுபான்மை மக்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் நாடாளுமன்றத்தில் மீனவர் பிரச்சனைக்காக அவர் இதுவரைக்கும் எத்தனை முறை குரல் கொடுத்திருக்கிறார்?
அது அந்த மக்களுக்கும் தெரியணும்.
அப்போ இது மிக மிக வேதனையாக இந்த மீனவருடைய வாழ்க்கை கண்ணீரிலும் பெண்கள் செந்நீரிலும் மிதக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது. இதை மாற்றக்கூடிய தேவை மீனவர்கள் தலைவர்கள் தான் அவருடைய வாழ்வாதாரத்தை, அவருடைய தலைவிதியை தீர்மானித்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.